இது ஓ வீடா? இது ஓ வீடா?
என்னையா கருப்சாமி, அந்த ராஜேந்திரன் பையலை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் சாமி, ஒரு தகவலும் கிடைக்க மாட்டேங்குதே. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படி 2 நாள் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன்.
ஆமா, நீங்க எந்த ராஜேந்திரனை பத்தி பேசுறீங்க?
அப்போ நீ வெளியூர், உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வேலையை பார்த்து போப்பு.
நான் வெளியூர், எனக்கு ஒண்ணும் தெரியாது. நீ உள்ளூர், ரொம்ப தெரிஞ்சவன். போயா, ராஜேந்திரனை பத்தி கம்ப்ளீட் டீடைல்ஸ் எனக்கு தெரியுயா?
சார் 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 இருங்க சார், அவன் கிடக்குறான், நீங்க வாங்க சார். சார் சிகரெட் சாப்பிட்டீங்களா?
என்ன சிகரெட்டு?
சார் பர்க்கலிங்க.
பர்க்லி இல்லையா, நான் குடிக்கிறது சார்மினாரா, அதுக்காக தான் கேட்டேன்.
கோல்ட் பேக் வேணுங்களா?
நீ என்ன பண்ணுவ?
நான் பரவாயில்லைங்க, பரவாயில்ல, இருங்க
கீழே போட்டோன்னு குடிச்சிரியா? பெட்டி நீ வச்சுக்கிட்டா நான் எப்படி பொறுத்துறது?
சார். ராஜேந்திரன் எங்க இருக்கா சார்?
ராஜேந்திரனா?
ஆமாங்க,
அவனுக்கு என்ன ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா குடுத்து வச்சவன்யா. இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு இடுப்புல கைய கோத்துக்கிட்டு இஷ்டத்துக்கு வாக்கிங் போயிருப்பான்.
எந்த இடத்துக்கு போயிருப்பான்னு குறிப்பா சொன்னீங்கன்னா எப்படி நான் அவனை பிடிச்சிருவேன்.
புடி பாட்டி விட மாட்டாளே. ஆமா, அந்த பாட்டி தானே அவன் பள்ளிக்கூடம் போறதையே நிறுத்தி கெட்டு குட்டியவரா போயிட்டான். சதா சர்வகாலமும் பாட்டி இடுப்புல கைய கோத்துக்கிட்டு ஊர் சுத்துறதே அந்த பயலுக்கு வேலை.
நீங்க எத்தனை வயசு ராஜேந்திரன் பத்தி சொல்றீங்க?
நான் சொல்றது 4 வயசு ராஜேந்திரன். உனக்கு எத்தனை வயசு வேணும்?
சுத்த லூசையன்.
மூச்சில கை நாடாடா லூசு.
பதிலு நியூ இந்தியா.
சார் யாரு? ராஜேந்திரன் இருக்காரா? ஏன் என்ன விஷயம்? அவருக்கு ஒரு ரெஜிஸ்டர் தபால் வந்திருக்கு சார். அவரு இங்க தானே இருக்கிறாரு?
அவர் இங்க இல்லன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
பக்கத்து பங்களா கேட்க போறேன்.
போஸ்ட்மேன் தானே, எங்க வேணா போலாம் போயேன்.
இல்ல
இல்ல சார், இது போஸ்டா தபாலா ரிஜிஸ்டரா ராஜேந்திரனுக்கா? விளையாடுறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இன்னொரு போஸ்டர் வந்து ராஜேந்திரன் போஸ்ட் தபாலன் உயிர் எடுத்து போனாரு. அதுக்கப்புறம் நீயா உங்களுக்கு வேற வேலையில போயா?
என்னது இன்னொரு போஸ்ட்மேனா? என்ன சார் உளறீங்க? இந்த ஏரியாவுக்கு நான் தான் ஒரே போஸ்ட்மேனு.
நீ ஒட்டுனா போஸ்ட் வேணாம். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு மேல வந்தா எங்கும் போலீஸ், எல்லாரும் போலீஸ், எல்லாரும் போலீஸ்.
இல்லையா அது போலீஸ் போலீஸ் ஆலோசனைப்பட்ட
ஆலாமணி இல்ல, ஆட்சேபணம் பண்ணாத, சட்டு புட்டு என் கூட ஓடியாது.
ஏய், உங்க கூட ஒடியா இருக்கா? உடம்பு எப்படி இருக்கு?
இப்படி கூப்பிட்டா நீ வரமாட்டேன். கொஞ்ச நேரத்துல போலீஸ் வரப்போகுது. உன்னையும் என்னையும் வக்கீலமாவையும் உங்க அப்பனையும் அல்சேஷனையும் ஜோடி ஜோடியா கூட்டி போக போது அப்பதான் நீ வரப்போற. கொஞ்ச நேரத்துல கச்சேரி நடப்போகுது. பெரிய கச்சேரி, பாட்டு கச்சேரி இல்ல, சீட்டு கச்சேரி இல்ல, கோர்ட்டு கச்சேரி.
என்னப்பா இது கோர்ட்டு கச்சேரி சேரின்னு ஏதோ உளறிட்டு இருக்கிற?
ஐயோ நானா வளர்றேன், உள்ளத்தான் சொல்றேன். தெருவில் நின்று பாருங்க, கேட்டு நின்று பாருங்க, எவகிட்டா பேச்சு கொடுத்து பாருங்க. அங்கங்க வண்டிக்காரன் போலீஸ், போலீஸ், தெருவில் நடக்கிற அத்தனை பேர் போலீஸ். ஐயோ தவறி கூட ஒருத்தர்கிட்ட பேசியிருக்காரு. அத்தனை பேரும் ராஜேந்திரனை பத்தியே தான் விசாரிக்கிறோம். ஒண்ணு அந்த பையன் இந்த வீட்டுல இருக்கோம், இல்ல நம்ம இருக்கிறோம். ஒரு கைதியை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்ட காரணத்துக்காக நம்ம அத்தனை பேரும் கைதியாக போறோம். இந்த வீடே ஜெயிலாக போகுது. காப்போட்டத்தெல்லாம் இடிச்சு கம்மியா போட போறோம்.
ஐயோ பாவம்பா பயந்தாங்குள்ளி இப்படிதான்ப்பா புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு.
நிறுத்த நிறுத்த. புலம்பல். இந்த ஊட்டியிலேயே கொடி கட்டி பறக்கிற பங்களா ஏன் பங்களா? ஊருக்குள்ள இருக்கிறவன் 1000 பேர் ஆயிரத்தை பேசுவான். அதை பத்தி நமக்கு என்ன?
கைராசிக்காரங்க நீங்க. உங்க கையால ராஜா மருந்து வாங்கி சாப்பிட்டான், இப்ப அனுபவிக்கிறான்.
என்னடா சொல்ற?
இல்லைங்க, குணமாயிட்டான், காஞ்சனாவோட காதலன் ஆயிட்டான்னு ஒரு வழி ஆயிட்டான்.
நம்ம மருந்தோட வேலை அது. கேட்டா நம்ம சோமாவதிய பத்தி நீ என்ன நினைக்கிற?
சொல்றதுக்கு என்னங்க இருக்குது? அடுத்தபடியா உங்க கையால ஒரு வழி ஆக வேண்டியவன் நான் தாங்க.
போடா பைத்தியக்காரா, அன்னைக்கே சொன்ன மாட்டேன்ட்டு ஓடின.
இப்ப துணிஞ்சிட்டேங்க. என் உடம்புல நீங்க இப்ப புகுந்து பாருங்க.
அப்படி வா வலிக்கு. உன் உடம்புக்கு என்ன?
ஏங்க நான் நிக்கிறதா உட்கார்ந்து இருக்கிறதா
அட பாவி, விளையாடுறியா? நிக்கிற சரியா?
தெரியல. நின்னா தெரியல, உட்கார்ந்தா தெரியல, பார்த்தா தெரியல, பேசுறா தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் தெரியுது.
என்ன அது ஒண்ணு?
பொண்ணு.
எங்க பொண்ணா பொண்ணா?
இங்க ஐயோ, உங்களை மாதிரியே ஒரு பொண்ணு.
மீச வச்சுக்கிட்டா?
ஐயோ, உங்க பொண்ணு மாதிரியே ஒரு பொண்ணு. உங்களை மாதிரியே அந்த பொண்ணுக்கு ஒரு அப்ப என்ன மாதிரி ஒரு பையன் பின்னாலேயே சுத்திட்டு இருக்குது.
அவனே சுத்திட்டு இருக்காளா?
ஆனா எனக்கு தான் அவ பக்கம் மனசு திரும்ப மாட்டேங்குது.
போ மனசா
ஏன் சார், அவ பக்கம் என் மனசு திரும்புறதுக்கு உங்ககிட்ட வச்சு மருந்து கிடைக்குமா?
இருக்கு, கொடுக்கற. அவ யாரு? என்ன
ஊரை சொன்னாலும் பேரை சொல்லுவல.
ஊரை சொல்லி இல்ல? எந்த ஊரு?
இதே ஊரு தான், இதே தெரு.
தெருவு, வீட்டு நம்பரு?
வெள்ளை அடிச்சுட்டானுங்க பொங்கலுக்கு.
என்ன சுரண்டி பார்க்க சொல்றியா? இதுதான் நல்ல சந்தர்ப்பம். டேய், இந்த மரக்கடிக்கிற இன்ஜெக்ஷனை கொண்டா. என்ன
என்னங்க கையை விட்டுட்டு தலையில போடுறீங்க?
இல்ல, கையில போட்டா தலைக்கு வர ரொம்ப நேரம் ஆகும், அதனால தலையிலேயே போடுறேன். போடுங்க போடுங்க, அவன் தலை தானே.
3ல
அட பாவி, இத போட்டு மறக்கவே மாட்டானே. என்ன பழைய மாதிரி நிக்கிறான்?
மாறி போச்சு.